வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நெல்லிக்காய் ஜூஸில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நெல்லிக்காய் ஜூஸ் அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி ட்ரிங்காக இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின்கள், நார்சத்து, sodium, potassium, phosphorus, calcium, magnesium, folate, niacin, amino அமிலங்கள், தயாமின் போன்ற உடலுக்கு தேவையான அத்தியாவசியமான சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. தொடர்ந்து நம்ம தினமும் காலையில் நெல்லிக்காய் எடுத்துக்கொள்வதோ, வாரத்தில் ஒரு தடவை நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போதோ என்னென்ன சத்துக்கள் நமக்கு வந்து கிடைக்கப்பெறுது, அந்த சத்துக்கள் மூலமாக நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். தலைமுடி பாதுகாப்பு பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். மனிதர்களினுடைய தலைமுடி முகத்திற்கு அழகான தோற்றத்தை தருவதோடு மட்டுமல்லாமல் உச்சம் தலையை வெப்பம் மற்றும் காயப்படுவது போன்றவற்றிலிருந்து பாதுகாக்கக்கூடிய கவசமாக இருக்குது. தலைமுடிகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு விட்டமின் சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தொடர்ந்து சாப்பிட வேண்டும். ஸோ நம்ம வந்து என்ன பண்ணோம்னா நெல்லிக்காய் ஜூஸை வந்து தினமும் காலை வேளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நெல்லிக்காய் நம்ம தினமும் காலையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விட்டமின் சத்துக்கள் அனைத்துமே கிடைக்கப்பெற்று தலைமுடி நமக்கு ஆரோக்கியமாக வளர ஆரம்பிக்கும். இயற்கையான பளபளப்பு தன்மையை தலைமுடிக்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து கொடுக்கும். பொடுகு, பேன் தொல்லை இதெல்லாம் தலைமுடியில் ஏற்பட்டிருந்தாலும் அந்த ப்ராப்ளத்தை நீக்கக்கூடியது தான் நமக்கு இந்த நெல்லிக்காய் ஜூஸ். மேலும் தலைமுடி உதிர்ந்த இடத்துல மீண்டும் முடிகளினுடைய வேகமான வளர்ச்சியை நெல்லிக்காய் ஜூஸ் நமக்கு தூண்டும். மிக இளம் வயதிலேயே இளநரை, பித்தநரை ஏற்படக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையுமே நமக்கு க்யூர் பண்ணக்கூடியது தான் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய நெல்லிக்காய் ஜூஸ். ஸோ இதை அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு கொடுக்கும். முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே அதை பலப்படுத்தும். உடல் எடை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறையிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ நம்ம வந்து அனைவருமே வந்து பார்த்தோம்னா தங்களுடைய அந்த வயது, உயரம் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் உடல் எடையை வைத்துக்கொள்ள வேண்டும் என நினைப்பார்கள். அதுதான் ஆரோக்கியமான விஷயமும் கூட. ஸோ உடல் எடை உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பட்னி கிடந்து குறைக்கணும் அப்படின்றது கிடையாது. அப்படி இருந்தும் பட்னி கிடந்து நம்ம குறைச்சோம் அப்படின்னா அது நமக்கு தான் வந்து நிறைய பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். ஸோ நம்ம வந்து என்ன பண்ணோம்னா பசியை கண்ட்ரோல் பண்ணி நம்மளுடைய உடல் எடை குறைக்கலாம். அதுக்கு நம்ம காலையில் எழுந்ததும் நெல்லிக்காயோ நெல்லிக்காய் ஜூஸையும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நம்மளுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணும். ஸோ உடல் எடையை குறைக்க வேண்டும் நினைக்கிறவங்களாம் அருந்த வேண்டிய ஊட்டச்சத்து மிக்க ஒரு எனர்ஜி ட்ரிங்காக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குது. இப்போ நீங்கள் தினமும் காலையில் 20லேருந்து 30 மில்லி அளவுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய நார் சத்து உங்களுடைய நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் இருக்கக்கூடிய கொழுப்புகள் உடலில் படிந்து எடை அதிகரிக்கிறதை தடுத்துரும், உடல் எடையை குறைச்சிரும். அதே போல் உங்களுடைய உடலில் ஏற்கனவே இருக்கக்கூடிய அதிக கொழுப்பு சத்துக்களையுமே அது கரைத்து உங்களுக்கு வந்து ஆற்றலாக மாற்றி கொடுத்துரும். ஸோ அதாவது கொலஸ்ட்ரால்ஸ் வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணிடும். அதனால் உங்களுடைய உடலுக்கு தேவையான சக்தியாக மாற்றப்படுவதால் தொப்பை போன்ற அமைப்பு இருக்காது. அதிகப்படியான உடல் எடை வந்து கரெக்டான லெவலில் உங்களுக்கு வந்து வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் கட்டுக்கோப்பான உடல் அமைப்பை பெறுவதற்கெல்லாம் பட்டினி கிடக்காமல் பசியை கண்ட்ரோல் பண்ணி உடல் எடை குறைக்கிறதுக்கெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாம். எலும்புகள் வலிமை பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். வளரக்கூடிய குழந்தைகள் ஆரம்பித்து பெரியவர்கள் வரை அனைவருமே அவங்களுக்கு வந்து எலும்புகள் வலிமையாக இருக்க வேண்டியது அவசியம். அப்படி வலிமையான எலும்புகள் உருவாகுவதற்கு கால்சியம் போன்ற தாதுக்கள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பிட வேண்டியது அவசியம். ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரிசர்ச் பண்ணியிருக்காங்க.
அந்த ரிசர்ச்சில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது அவங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளில் ஆஸ்டியோகிளாட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செல்களினுடைய செயல்பாடு வெகுவான அளவில் குறைஞ்சிருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஆஸ்டியோகிளாட்ஸ் அப்படின்ற செல்கள் வந்து என்ன செல்கள்னு பார்த்தீங்கன்னா, இந்த செல்கள் தான் எலும்புகள் வலுவிழந்து போவதற்கு ஒரு முக்கியமான காரணமாகவே இருக்குது. ஸோ அதனால் அந்த செல்களை வந்து க்யூர் பண்ணுறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஹெல்ப் பண்ணும். அதனால் நமக்கு எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனைகளுமே வந்து ஏற்படாது. முக்கியமாக ஆர்த்ரைட்டிஸ் நோய் ஏற்பட்டிருக்கக்கூடிய நோயாளிகளுக்கெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து கொடுத்து செக் பண்ணும்போது அவங்க எலும்புகளில் ஏற்படக்கூடிய வலி, வீக்கம் எல்லாம் வெகுவாக குறைஞ்சிருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் எலும்புகள் வலுப்பெற்று உடல் வந்து நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். கண் பார்வை தெளிவு பெறுவதற்கு நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். நமது முகத்தில் இருக்கக்கூடிய இரண்டு கண்களினுடைய பார்வை திறனுமே நமக்கு நன்றாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ கண்களுக்கு மிக அதிக அழுத்தம் தரக்கூடிய வகையில் பணிகளை நம்ம மேற்கொள்ளும் போது கண் புரை, கண் அழுத்த நோய் இதெல்லாமே நமக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு சிறந்த இயற்கை உணவாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸ் தொடர்ந்து அருந்துபவர்களுக்கு கண்களில் இருக்கக்கூடிய அந்த கருவிழியில் ஏற்படக்கூடிய திசுக்களின் வளர்ச்சி குறைபாடு ஏற்படும் பார்த்தீங்களா, அந்த ப்ராப்ளம் ஏற்படாமல் தடுக்கிறதுக்கும் குணப்படுத்திக் கொள்வதற்கும் நெல்லிக்காய் ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். கண்புரை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நமக்கு குறைச்சிரும். ஸோ இப்போ நிறைய பேருக்கு வந்து கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு பலவிதமான காரணங்கள் இருக்குது. ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொள்வது, இரவு நேரங்களில் ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ்லாம் அதிகமாக நம்ம உபயோகப்படுத்துறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ஜெனட்டிக் ரீசன்ஸ், மரபு வழி காரணம், வயசாகக்கூடிய முதுமை காரணத்தினாலும் பலருக்கும் கண்கள் சார்ந்த பிரச்சனை ஏற்படுது. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் க்யூர் பண்ணிட்டு குறிப்பாக கண் பார்வைக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்களை கொடுத்து அந்த கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை வராமல் முன்னாடி தடுக்கிறதுக்கு கண் பார்வை கூர்மை பெற வைத்துக் கொள்வதற்கெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மூளை செயல்திறன் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். நமது மூளையை சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு உடல்லேருந்து ரத்த ஓட்டம் மூளைக்கு சீரான வேகத்தில் போகிறத நம்ம உறுதிப்படுத்திக்க வேண்டும். ஸோ ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பிடும்போது மூளையினுடைய செயல்படக்கூடிய திறனும் நமக்கு வேகம் எடுக்க ஆரம்பிக்கும். நெல்லிக்காய் ஜூஸில் நமது ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் அகற்றப்படக்கூடிய தன்மை இருக்குது. அதே போல் நம்முடைய ரத்தத்தில் உருவாகக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களினுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மையும் இருக்குது. இதனால் மூளைக்கு நம்ம சீரான வேகத்தில் ரத்தம் செல்வதை உறுதிப்படுத்திக்கலாம். தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ், நெல்லிக்காயெல்லாம் எடுத்துக்கொள்ளும் போது அந்த மூளைக்கு செல்லக்கூடிய ரத்தம் சீரான ஓட்டத்தில் செல்லும் போது சிறந்த மன ஒருமைப்பாடு ஏற்படும். நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு மூளை சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கும். நமக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும். பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற வயசானதுக்கப்புறம் ஏற்படக்கூடிய ஞாபக மறதி நோய்களை ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு நமக்கு குணப்படுத்திக் கொள்வதற்கெல்லாம் இந்த நெல்லிக்காய் ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். மேலும் மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய ஆபத்தையுமே நெல்லிக்காய் ஜூஸ் நமக்கு தடுத்துட்டு மூளை செல்களை வெகுவாக தூண்டி எப்போதுமே நம்ம ஞாபக சக்தியை பெற்று ஆற்றலோடு செயல்படுவதற்கு நமக்கு வந்து நெல்லிக்காய் ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். சுவாச நோய்கள் தீர்ந்து போயிட்டு நுரையீரல் வலுப்பெறுவதற்கு சுவாச மண்டலம் நமக்கு அதோடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். ஸோ எப்படிப்பட்ட சுவாச கோளாறுகளுக்குமே சிறந்த நிவாரணமாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள் அதிகம் நிறைந்திருக்கு. விட்டமின் சி சத்து தொற்று கிருமிகளால் ஏற்படக்கூடிய ஜலதோஷம் மற்றும் வறட்டு இருமலை வேகமாக நமக்கு குணப்படுத்தும். ஸோ காச நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள், அடிக்கடி நெஞ்சை அடைத்துக் கொள்வது போன்ற உணர்வு ஏற்படுபவர்கள் தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது வறட்டு இருமல் போன்ற பிரச்சனையெல்லாம் குறைந்து சீராக சுவாசிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
மேலும் நுரையீரலில் தங்கியிருக்கக்கூடிய நச்சுக்கள், ஆபத்தான கிருமிகளையுமே நெல்லிக்காய் ஜூஸ் வந்து அழித்து உடல்லேருந்து வெளியேற்றக்கூடிய பணியை நமக்கு செய்யுது. இதனால் நமக்கு நுரையீரல் காற்று பாதைகளில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. நுரையீரலில் இருக்கக்கூடிய கிருமிகள் அகற்றப்பட்டு மூச்சு விடுதலை சிரமம் ஏற்படுவது, சளி, இருமல் போன்ற பொதுவான தொந்தரவுகள் ஆரம்பித்து மிகப்பெரிய அந்த ஆஸ்துமா பிரச்சனை, ஸோ அந்த காச நோய், இது எதுவுமே நமக்கு வந்து இருக்காது. நுரையீரல் வலுப்பெறும், சுவாச மண்டலம் மிக சரியாக செயல்படும். இதய பாதிப்புகளை தடுப்பதற்கு நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஆர்த்திரோக்ளேரோசிஸ் அப்படின்றது நமது உடலில் நம்மளுடைய நரம்புகளில், ரத்த நாளங்களில் அதிகமாக கொழுப்பு படிந்து இறுக்கத்தை ஏற்படுத்தி அந்த ரத்த நாளங்கள் நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் வந்து சீரான உள்ள உடல் உறுப்புகளுக்கு பாயிறதை வந்து தடுக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம். ஸோ இந்த ப்ராப்ளத்தை தான் ஆர்த்ரோக்ளேரோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இதய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய குறைபாடாக இருக்குது. ஸோ இந்த ப்ராப்ளத்தை க்யூர் பண்ணணும்னா நம்ம அந்த கொலஸ்ட்ராலை நீக்கிக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் ஜூஸில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், அமினோ அமிலங்கள் மற்றும் பெக்டின் எனப்படக்கூடிய வேதிப்பொருட்கள் அதிகம் இருக்குது. இது நம்மளுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களையும் தளர்த்தும், ரத்த நாளங்களை படிந்திருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால்களை வந்து நமக்கு வெளியேற்றிடும், கொலஸ்ட்ரால்கள் படியாமலும் தடுக்கும். இதனால் நம்மளுடைய ரத்த நாளங்கள் வந்து இயல்பான அளவில் சுருங்கி விரிய ஆரம்பித்து இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை கொடுக்கும். எந்த விதமான கொலஸ்ட்ரால் படிவுகளும் அதில் இருக்காது. ரத்த ஓட்டம் சீராக கிடைக்கும், இதய துடிப்பும் சீராக கிடைக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இதயம் நமக்கு பன்மடங்கு பலம் பெற ஆரம்பிக்கும். இதயத்திற்கு ரத்த ஓட்டம் கிடைக்கும். இதயம் சம்பந்தமான நோய்கள்லாம் நமக்கு வந்து தீர்ந்து போயிடும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை பெறணும் அப்படின்னா தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். வாரத்தில் ஒரு தடவை நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தது அப்படின்னா அதை க்யூர் பண்ணுறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். தினமும் ஒரு நெல்லிக்காய்களை எடுத்துக்கொள்ளும் போது இந்த நன்மைகள் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.